வணக்கம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கர பகவானுக்குரியது வெள்ளிக்கிழமை சுக்கர பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க யார் உங்கள் நட்சத்திரம் பரணி அல்லது பூரம் அல்லது போராடமா ராசி ரிஷபம் அல்லது துலாமா பிறந்த கிழமை வெள்ளிக்கிழமையா பிறந்த தேதி ஆறு அல்லது பதினைந்து அல்லது இருபத்தி நான்கா நீங்கள் எல்லாம் சுக்கர பகவானுடைய அம்சத்தில் பிறந்தவங்க நீங்கள் பிடிச்ச சாமிக்கு கோயிலில் போய் நெய் தீபம் போட்டு பாருங்கள் நல்ல மாற்றம் இருக்கும் அனுபவத்தில் பலனை பார்ப்பீங்க எப்படி இருக்க போகிற இந்த வெள்ளிக்கிழமை இப்போ பார்க்கலாம் மேஷ நேயர்களே எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காது வீணாக வந்து ஒரு தோல்வி வரும் தேவையில்லாத நஷ்டம் வரும் என்ன பண்ணுறது எப்படி தப்பிக்கிறது முதலீடுகளில் கவனமாக இருக்கணும் பண விஷயத்தில் ஜாகிரதையாக இருக்கணும் கோயிலில் வீட்டில் நெய் தீபம் போடணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய் சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ அன்னை மகாலட்சுமி நினைக்கணும் என்ன மந்திரம் ஓம் ஓம் லக்ஷ்மி குபேரரே போற்றி லக்ஷ்மி குபேரரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் ஐந்து அனுகூலமான செய் தெற்கு அனுகூலமான நிறம் வெள்ளை ரிஷபராசிக்கார நேயர்களை எதிரிகளும் உதவி செய்வார்கள் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் என்ன வயசுக்காரராக இருந்தாலும் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும் அனுகூலமான எண் இரண்டு ஏழு அனுகூலமான செய் தெற்கு வடக்கு அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு மிதுன ராசிக்கார நேயர்களை இன்னைக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்காமல் தோற்று போக வாய்ப்பு இருக்குது உங்களுடைய முயற்சி வீண் போக வாய்ப்பு இருக்குது எப்படி தப்பிக்கிறது கோயில்ல வீட்டில் நெய் வழக்கை ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற வழக்கில் நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அது சொல்லிக்கிட்டே இருங்க பராசக்தியை நினச்சிக்கோங்க என்ன சொல்றது ஓம் ஓம் வராகியே போற்றி ஓம் வைஷ்ணவியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் ஏழு அனுகூலமான சே கிழக்கு அனுகூல மந்திரம் வெள்ளை கடகராசிக்கார நேர்களை கலகுறிங்க நல்ல நாள் உங்களுடைய பலம் ஞாபக சக்தி ஆளுக்கேற்ற மாதிரி பேச்சு அப்படின்னா சந்தர்ப்பவாதமாக ஆமாம் ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும் ஒருத்தர் ரொம்ப கோபமாக இருக்காங்களோ அவங்ககிட்ட தழைஞ்சு பேசுவீங்க ஒருத்தர் நல்ல சந்தோஷமான மனநிலையில் இருக்காரா வேணுங்கிறத சொல்லி காரியத்தை சாதிப்பீங்க இதுக்கு பேர் புத்திசாலித்தனம் சந்தர்ப்பவாதம் இல்லை அந்த புத்திசாலித்தனம் உங்களுக்கு எப்போவுமே அதிகம் அது உங்களுடைய பலம் நிதானம் பொறுமை விட்டு கொடுத்து ஜெயிச்சிருவீங்க அனுகூலமான ஐந்து ஏழு அனுகுரமான வடக்கு கிழக்கு அனுகுரமான கருப்பு நீலம் சிம்ம ராசிகார நேயர்களே கலகலான நாள் நல்ல முன்னேற்றம் சந்தோஷம் அதிகமாகும் உங்களுடைய பலம் விடாமுயற்சி சுறுசுறுப்பு அசட்டு தைரியம் ஆனதாகட்டும் பார்த்துக்கலாம் வரட்டும் வந்து இப்போ அப்புறம் பார்த்துக்கலாம் ரொம்ப பெரிய பெரியாள்பா அடிச்சு மோதி பார்ப்போம் பார்க்கலாம் யாரா ஒருத்தர் ஜெயிக்கணும் நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு விளையாடுகிற நீங்கள் ஜெயிக்கிறீர்கள் இன்னைக்கு பிரமாதமான வெற்றி சந்தோஷம் பெண்ணு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் கள்ளக்கறிங்க நல்ல நாள் அனுகூலமான என் ஏழு ஒன்பது அனுகூலமான சை தெற்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு கன்னிராசிகார் நேர்களை கனிவான பேச்சு அப்படியே இனிக்க இனிக்க பேசுவது ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும் நெஜம் இருக்கும் அதான் உங்கள்கிட்ட இருக்கிற விசேஷம் சும்மா பொய்யாலாம் பேச மாட்டீங்க ஆகவே நியாயத்தோடும் நிஜத்தோடும் பேசி பொறுமையோடு ஜெயிக்கிறீர்கள் இன்று உங்களுக்கு வெற்றி பிரமாதமான நாள் கலக்கலான சந்தோஷம் பெண்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும் சந்தோஷம் அனுகூலமான எண் நான்கு ஏழு அனுகூலமான இசை கிழக்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை நீளம் துலாம் ராசிக்கார நேயர்களை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள் ஏன் வீண் செலவு கிடையாது துலா ராசி வீணாக செலவு பண்ணும் இன்றைக்கி வீணாக செலவு இருக்காது நிம்மதி அதிகமாகும் துலா ராசிக்கு எப்போவுமே நிம்மதி குறைவு ஆனால் இன்னைக்கு நிம்மதி அதிகமாக இருக்கும் அப்புறம் என்ன வீண் செலவு கிடையாது நிம்மதி அதிகமாகும் பேச்சு சாமர்த்தியம் நல்லாயிருக்கும் இன்றைக்கி பொதுவாக துலா ராசி வெளிப்படையாக பேசி மாட்டிக்கும் வெட்டு ஒன்று துண்டு பதினஞ்சுங்கிற மாதிரி பேசுவாங்க அப்படியெல்லாம் இன்னைக்கு பேசாமல் இனிமையாக பேசி ஜெயிக்கிறீர்கள் பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கு நல்ல நாள் அனுகூலமான எண் ஏழு ஆறு அனுகூலமான வடக்கு கிழக்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு விருச்சக ராசிக்கார நேர்களை சந்திராஷ்டமம் உங்கள் ராசியில் அடங்குற மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் இருக்கிற நாட்களில் பொதுவாக ஒரு ராசிக்கு ஒரு மாசத்துக்கு மூணு நாள் சந்திராஷ்டமம் அது என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி கேலண்டரில் போட்டிருக்கு சார் இந்த நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நாள் அப்படி கிடையாது ஒரு ராசியில் இருக்கிற மூணு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் மூணு நாளைக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூணு நாட்களும் அசை உணவு கூடாது கொடுகள் வாங்கல் கூடாது பெரிய வளையல பொருளை வாங்கக்கூடாது வண்டி ஓட்டுறது கவனம் கோயிலில் வீட்டில் நெய் விளக்கி சேர்த்தணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும் பிரார்த்தனை பண்ணிக்கணும் ஒரு மந்திரம் நூற்றி எடுத்து தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ சிவபெருமானை நினச்சிக்கணும் ஓம் ஓம் சோமநாதரே போற்றி சோமநாதரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் கிடையாது முக்கிய முடிவு எடுக்க கூடாது வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும் அதுலயே பிரச்சனை வரும் அதுக்குதான் இந்த மந்திரமும் வழிபாடுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க தனுசு ராஜிகார் நேயர்களே உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு மனசுனாலையும் உடம்பு நாளையும் உடம்பு மனசையும் மனசு உடம்பையும் பாதிக்குது எனவே உங்களுக்கு உடைய உரிய சுறுசுறுப்பு இல்லை வேகம் இல்லை அசதியாக சோர்வா ஒரு மாதிரி சோர்ந்து போயிருக்கீங்க அப்படியே வழக்கமான ஒரு வேகமே இல்லை சுறுசுறுப்பு இல்லை ஏன் அப்படி இருக்கீங்கன்னு உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கிறீங்க உங்களுக்கு பதில் தெரியல எப்படி அதில் மாற்றம் கொண்டு வர்றது எப்படி சுறுசுறுப்பு ஆகிறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க அப்போது வெங்கடாஜலபதி நினச்சிக்கோங்க என்ன மந்திரம் சொல்கிறேன் ஓம் ஓம் கருடனே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான எண் ஒன்பது அனுகூலமான கிழக்கு அனுகூலமான நிறம் நீளம் மகர ராசியார் நேயர்களை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலிருந்தாலும் பிரம்மாதமான நாள் வெற்றி அதிகமாகும் எதிரிகளும் உதவி செய்வார்கள் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் புத்தி தெளிவாகும் மனது திட்டமாக இருக்கும் சந்தோஷம் அப்புறம் என்னங்க எங்கள் கண்ணே பட்றோம் நல்லா இருக்கு அனுகூலமான எண் ஒன்பது இரண்டு அனுகூலமான செய் தெற்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு கும்பராசியார் நேர்களை பிரம்மாதமான நாள் நல்ல முன்னேற்றம் பிடிவாதம் சுறுசுறுப்பு வேகம் விடாமுயற்சி இதெல்லாம் உங்களுடைய பலம் அது ஜெயிக்கும் பெண்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் கும்பராசி பெண்களுக்கு பிரமாதமான வாழ்க்கை சந்தோஷம் அனுகூலமான எண் ஐந்து நான்கு அனுகூலமான செய்ய தெற்கு வடக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு மீனராசிக்கார நேர்களை கவலை வருத்தம் ஏக்கம் இதெல்லாம் உங்கள் மனசை போட்டு வாட்டம் ஏனோ தெரில கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க பழசை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க உங்களுக்கே தெரியும் தேவையில்லாமல் இப்படி யோசிக்கிறோன்னா ஆனால் அந்த யோசனை தானாக வரும் அதை எப்படி தடுக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் வழக்கு ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்டுருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ சிவபெருமானை நினச்சிக்கோங்க என்ன மந்திரம் சொல்கிறது ஓம் பைரவரே போற்றி ஓம் பைரவரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான என் ஏழு அனுகூலமான செய் தெற்கு அனுகூல நேரம் வெள்ளை நேயர்களே இன்று நல்ல நேரம் இல்லை அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க நல்ல நேரம் இல்லை அப்படின்னா கூட மிக முக்கியமான காரியம் செஞ்சே ஆகணுங்கிற கட்டாக இருந்துச்சுன்னா ஜோசியர்கிட்ட கேட்டுக்கிட்டு சுபஹோரை எதுன்னு கேட்டு செய்யலாம் ஆனால் நல்ல நேரம் இல்லைன்னா தவிர்க்கிறது நல்லது எதை நல்ல காரியங்கள ஆமாம் நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்